Hi friends, welcome to Trendy Recipe YouTube channel. இன்றைக்கி நம்ம யூடியூப் சேனலில் somberi chicken எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோங்க. சீக்கிரமாக குயிக்காக செஞ்சிடலாங்க. ஃபாஸ்ட்டாக கம்மியான பொருளை வச்சு பாருங்கள். பூண்டு இவ்வளவு, ஒரு கைப்பிடி அளவு பூண்டு, இஞ்சி ஒரு கைப்பிடி அளவு, கசகசா ஒரு 1.5 டீஸ்பூனுங்க, சோம்பு ஒரு டீஸ்பூன், பட்டை 2-3, ஏலக்காய் 3, கிராம்பு லவங்கம் ஒரு 4, இதையும் போட்டுக்கோங்க. குருமிளகு 1.5 டீஸ்பூனுங்க. குருமிளகு தான் chicken குழம்புக்கு முக்கியங்க. chicken குழம்பு குருமிளகு போட்டால் தான் டேஸ்ட்டு வருங்க. ஓகே, இதையும் நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்தாச்சுங்க. இப்போ அடுப்பில் ஒரு கடாயை வச்சுக்கலாங்க. அடுப்பு பற்ற வச்சுக்கோங்க. கடாய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா ஒரு குளிக்கரண்டி அளவு எண்ணெய் ஊற்றுங்க. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா ஒரு கிராம்பு, சின்ன சைஸ் பட்டை 2, பிரிஞ்சி இலைங்க, இதை எண்ணெயில் போட்டுருங்க. 2 வரமிளகாய்ங்க. என்னங்க நல்லா பொரிஞ்சிருச்சுங்க. எண்ணெயில் நல்லா பொரிஞ்சிருச்சுங்க. கல்பாசி ஒன்று போட்டுக்கோங்க அப்படியே எண்ணெயில். அதுவும் நல்லா பொரிஞ்சிருச்சுங்க. இப்போ வெங்காயம் ஒரு கப்பு போட்டுக்கோங்க. பெரிய வெங்காயத்தை பொடி பொடியாக நறுக்கி வச்சுக்கோங்க. ஒரு 2 பெரிய சைஸ் வெங்காயத்தை பொடியாக நறுக்கி வச்சுக்கோங்க. இது எண்ணெயில் நல்லா வதக்கி விடுங்க. நல்லா வதங்கணுங்க. ஏன் நல்லா பொன்னிறமாகிற வரைக்கும் நல்லா வதக்குங்க. ஒரு 2 மீடியம் சைஸ் தக்காளி பழத்தை எடுத்து பொடியாக நறுக்கி வச்சுக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா தக்காளி பழத்தை போட்டுருங்க. தக்காளி பழத்தை பொடியாக நறுக்கி வச்சதை போட்டுக்கோங்க. அதையும் நல்லா எண்ணெயிலேயே வதக்குங்க. நல்லா வதங்கினதுக்கப்புறம் அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. அதையும் நல்லா வதக்கி விடுங்க.
கல்லுப்பு 1 டீஸ்பூன் போடுங்க. உப்பு ஒரு டீஸ்பூன் போடுங்க. அதுக்கப்புறம் பத்தலைன்னா கடைசியாக கொஞ்சமாக கலக்கிக்கணும் போட்டு. இப்போ தக்காளி உப்பு போட்டால் தான் நல்லா வதங்குங்க. நல்லா அப்படியே மசிச்சு விடுங்க. அப்படியே கரண்டிலையும் மசிச்சு விட்டிங்கன்னா சீக்கிரமாக வதங்கிருங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற இந்த பேஸ்ட் எடுத்து இது கூட ஆட் பண்ணலாங்க. நல்லா பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விடுங்க. இப்போ நாங்கள் ஒரு 1/2 கிலோ chicken எடுத்துருக்குறோங்க. அதையும் நல்லா கழுவி வச்சுக்கோங்க. மஞ்சத்தூள் உப்பும் போட்டு நல்லா க்ளீன் பண்ணி வச்சுக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கழுவி சேர்த்துக்கோங்க. நல்லா வதக்கி விட்டுக்கோங்களா. இப்போ chicken எடுத்து இது கூட ஆட் பண்ணுங்க. பாருங்க, நல்லா எண்ணெய் தனித்தனியாக பிரிஞ்சு வந்துடுங்க. எண்ணெய் வர சமயத்தில் chicken எடுத்து 1/2 கேஜிங்க இது கூட ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா கலந்து விடுங்க. சூப்பர் டேஸ்ட்டாக இருக்குங்க. பார்க்குறக்க சுவையாக இருக்குங்க. தேவையான அளவு கொஞ்சம் கறி வேகிற அளவுக்கு கொஞ்சமாக தண்ணி மிக்ஸ் பண்ணுங்க. இது கூட மல்லிப்பொடி 1 டேபிள் ஸ்பூனுங்க, chicken மசாலா பொடிங்க 1.5 டீஸ்பூனுங்க. இதையும் நல்லா கலக்கிக்குங்க. நல்லா கறி நல்லா வேகிற வரைக்கும் நல்லா கலக்கி விட்டு ஒரு 15 நிமிஷம் போல் வேகணுங்க. எல்லாத்துலேயும் நல்லா மிங்கிள் ஆகிற மாதிரி கலக்கி விட்டுருங்க. உங்களுக்கு நல்லா கெட்டியாக கிரேவி மாதிரி வேணும்னா நல்லா கிரேவியாக வச்சுக்கலாங்க. காரம் அதிகமாக சேர்த்திருக்கிறதுனால குருமிளகு நம்ம அதிகமாக போட்டுக்கிறதுனால காரம் இருக்குங்க. அந்த காரத்தை வந்து கொஞ்சம் அடக்கிறதுக்காக தயிர் 1.5 டீஸ்பூனுங்க. இது தேவைன்னா சேர்த்திக்கலாங்க, இல்லைன்னா உங்களுக்கு வேண்டாம்னா தேவையில்லைங்க.
நல்லா வேகணுங்க. இப்போ மூடி வச்சிடலாங்க. ஒரு 15 நிமிஷம் போல் ஆகுங்க. நம்ம இப்போ மூடி வச்சிடலாங்க. அவ்வளோதாங்க, நல்லா வெந்திருக்கும். ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க. பாருங்க, நல்லா வெந்துருச்சு. இப்போ தேங்காய் ஒரு 1.5 ஸ்பூன் அளவு தனியாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. தேங்காயை அரைச்சி வச்சு 1.5 டேபிள் ஸ்பூன் போட்டு கலக்கி விடுங்க. அரைச்சி கலக்கி விட்டுட்டோங்க. நல்லா அரைச்ச பேஸ்ட் மாதிரி அரைச்சி 1.5 ஸ்பூன் நல்லா கலக்கி விட்டுட்டோங்க. இப்போ somberi chicken gravy ரெடி. இனி சாப்பாட்டுக்கு நீங்கள் வச்சு சாப்பிடலாங்க. நல்லா சுவையாக இருக்குங்க, நல்லா கெட்டியாக இருக்குங்க. பாருங்கள், கிரேவி சூப்பராக நல்லா chicken வெந்துருச்சுங்க. வீடியோவை பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க சேனலை.